மேம், விஜய் வந்து அன்னைக்கு பெரியாருக்கு மாலையிட்டு வந்தாரு. ஆனா இன்றைக்கு அவரோட மாநாட்டுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம் பார்த்து காலையில 4 மணிக்கு கம்பு ஊன்றாங்க.
பூமி பூஜை செய்யறாங்க, கம்பு ஊன்றாங்க. அதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்பற்றுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாரை கும்பிடுவார்கள், ஆனால் நாள் நட்சத்திரம் பார்த்து தான் எல்லாமே நடத்துவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் நமது தேர்தல் நமது நாமினேஷனை தாக்கல் செய்யும் பொழுது எங்களை விட அதிகமா நேரம் பார்த்து நிறம் நிறைய பேர் மஞ்சள் உடை தான் அணிந்தே இருந்தாங்க. ஏன் நான் போட்டியிட்ட அந்த தொகுதியில உள்ள எதிர்கட்சி வேட்பாளர் கூட அந்த கலைஞர் எப்படி மஞ்சள் துண்டு போட ஆரம்பித்தாரோ அதே மாதிரி நிறம் பார்த்து நேரம் பார்த்து காலம் பார்த்து எங்களை விட அதிக நேரம் பார்ப்பது அவங்க தான். அதனால்தான் இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சரியாக பின்பற்றுகிறார். பெரியாரை நாங்க கும்பிடுவோம், ஆனா மறைமுகமா சாமி கும்பிடுவோம் அப்படின்றது நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் வேண்டான்ற. வெளிப்படையா நீங்க உங்க கொள்கைகளை சொல்லிடுங்க, வெளிப்படையான நடைமுறை இருக்கட்டும். ஆக நான் ஒன்றை சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி விட்டு ஆனால் நாங்கள் அதை பின்பற்றுவோம் என்று இந்த இரட்டை வேடம் வேண்டாம் என்பதுதான் முதல்ல இருந்தே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது வந்து திராவிட கட்சிகள் திராவிட மாடல் மாதிரி இன்னொரு குட்டி திராவிட மாடல் உருவாகுதோ என்னமோன்னு எனக்கு தெரியல.
முதல் மாநில மாநாட்டுக்கான பூஜையும் ஒரு பக்கம் நடந்திருக்கு. இதே நாள்ல வந்து விஜயோட கடைசி படத்துக்கான பூஜையும் நடந்திருக்கு. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு எப்படி பாக்குறீங்க?
கடைசி படமான்னு தெரியலையே, நான் கடைசி
இல்ல, அவரே சொல்லிட்டாரு.
அதாவது இவங்க சொல்றதெல்லாம் எப்படி நம்பவே முடியலையே, என்ன தண்ணியில தான் எழுதிக்கணும். அதாவது இதுக்கு முன்னாலேயும் கடைசி படம் தான் சொன்னார், இதுக்கு முன்னால படம், அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வந்திருக்கு, அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வருமா நமக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாலே கடைசி படம்னு சொல்லியிருந்தார், உண்மையா இல்லையா? இல்ல நான் படம் அவ்வளவா பாக்குறது இல்ல, ஆனா நான் பத்திரிகை படிக்கிற பழக்கம் உண்டு. கடைசி படம்னு சொன்னாரு, அப்புறம் ஒரு கடைசி படம், இன்னொன்று என்னமா
ரஜினி சார் மாதிரி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவாரா? அரசியலுக்கு வர வரேன்னு சொல்லிட்டு படம்
அதுல இல்ல, மாநாடு நடத்துறாங்க, அதனால அரசியலுக்கு வந்துட்டாங்க. ஆனா கடைசி படமான்னு தான் நமக்கு தெரியல. மாநாடுக்கு முந்தின கடைசி படம், மாநாடுக்கு அதுக்கப்புறம் உள்ள கடைசி படம், இல்லைன்னா தேர்தலுக்கு முந்தின கடைசி படம் அப்படின்னு கடைசி எத்தனை கடைசி நமக்கு தெரியாது. இன்னொன்று இந்த அரசியல்வாதிகள்லாம் பேசுறதை எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு எனக்கு தெரியல. அதனால விஜய் வரட்டும், பார்க்கட்டும் வேணும். ஆனா அவர் வந்து மாநாடு சிறப்பா நடத்திடுவாங்க, மாநாடு சிறப்பா நடத்திடுவாங்க, அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா கூட்டம் கூடுறது என்ன சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு என்ன குறைச்சலா? ஒரு சினிமாக்கு வர மாதிரி எல்லாம் வந்துருவாங்க. கூட்டம் மாநாடை நம்ம வெற்றிகரமாக நடத்தி காண்பிப்பது அரசியலில் சவாலான ஒரு அப்படி எழுதியிருக்காரு. மாநாடெல்லாம் நடத்தி காண்பித்துருவாங்க. கட்சி நடத்துறதான் என்ன எப்படின்னு தெரியல.
வேலையெல்லாம் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய பொதுச் செயலர், இளைஞர்கள்லாம் வேலையை விட்டுட்டுலாம் வாங்க, மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பொதுச் செயலர் பேசிட்டாரு.
யாருப்பா?
அதுவும் தீபாவளி பண்டிகை டயத்துல வந்து பரவாயில்ல, மாநாட்டு.
அதாவது அப்ப கடைசி படம் ஏன் எடுக்கிறாரு? அப்ப அவங்க வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு வரணும். நான் தான் சொல்லியிருந்தேன், எனக்கு இன்டர்நெட்லயே ஒருத்தர் எழுதியிருந்தாரு, நீங்க வந்து முதல் ஆலோசனையா பணம் வாங்காம ஓட்டு போடுங்க அப்படின்றத அப்படின்னு சொல்லுங்க, பணம் வாங்கி ஓட்டு போடுறதுல எனக்கும் ஒப்புதல் கிடையாது. இப்ப என்னன்னே நீங்க அறிவுரை சொல்லுங்க, பிளாக்ல என் டிக்கெட் வாங்காதுங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. ஏழை எளிய மக்களை தயவு செய்து இப்படி ஏமாற்றாதீர்கள் என்பது. ஏனென்றா திரைத்துறை மீது ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது நானும் கேள்விப்பட்டேன். அவங்க என்ன ரொம்ப அடித்தட்டு மக்களைத்தான் அவர்கள் குறி வைக்கிறார்கள் என்று. சாமானிய மக்கள், சாதாரண வேலை செய்பவர்கள், போனஸ் இல்லைன்னா வந்துரு அப்படின்னா அடுத்த நாள் அவன் என்ன பண்ணுவாங்க? உங்களை மாதிரி கடைசி படம் நடிச்சுட்டு நிறைய கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு அடுத்து வந்தா பரவாயில்ல, அவன் தெருக்கோடியில நின்று கொண்டிருப்பவரை நீ இன்னைக்கு வேலைக்கு போகாதன்னா என்ன பண்றது? அதனால இந்த அறிவுரை எல்லாம் சரியான அறிவுரை இல்ல. ஆனா அது இணையதளத்துல வந்ததுனால அதுதான் வந்ததா இல்லைன்னா இட்டு கட்டியதான்னு எனக்கு தெரியல. நன்றி தம்பிங்களா.
இதுதான் கடைசி படம்னு அவர் சொல்றாரு. இது அரசியல்வாதிகள் சொல்றத நம்ப முடியல அப்படிங்கிறீங்க. ஆனா விஜய் அத
புது அரசியல்வாதி, புது அரசியல்வாதி, புது நடிகர் அரசியல்வாதி. ஏன்னா எங்களுக்கெல்லாம் படம் கிடையாது இல்ல, அதனால ஒண்ணு படம் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கெல்லாம். அதனால
அது பார்க்க போனா எல்லா அரசியல்வாதிகளுமே இப்படித்தானே, அதே போலதான் அவரும் மாற்றம் இருக்காதுங்கிறத சொல்றீங்களா?
இல்லையா அவர் இல்ல இல்ல அப்படின்னு இல்ல, ஏற்கனவே சொன்னது தானே. கடைசி படம் இதுக்கு முன்னால உள்ள படத்தையே சொன்னாரா இல்லையா?
சொன்னார், இதுதான் கடைசி சொன்னார்.
இதுக்கு முந்தின கடை இனிமே நடிக்க மாட்டேன்னு சொன்னாரு, அப்படிதான் சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு படத்துக்கு பூஜை போடுறாங்க இல்லையா? அப்போ அந்த மனமாற்றம் ஏன் வந்தது அப்படின்னா, நம்ம முழு நேரம் அரசியல்வாதியா இருக்க முடியாத, ஒருவேளை பகுதி நேர அரசியல்வாதி பகுதி நேர நடிகரா இருக்க முடியுமோ, அப்படித்தான் தமிழ்நாட்டுல சூழல் இருக்கணும் அவர் சிந்திக்கலாம். அதனால எல்லா அரசியல்வாதியும் அப்படி சொல்லல. இந்த இவர் கடைசி கடைசின்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை கடைசின்னு தெரியலையே.